மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாதவரம் தொகுதியிலே மாநகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி ஓராவது வார்டிலே இன்றைய தினம் உங்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சி மிக அருமையாக காலை முதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏறக்குறைய ஆயிரம் பேர் தங்களுடைய கோரிக்கைகளுக்காக இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள், பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஆரம்பித்ததிலிருந்து இதுவரை ஏறக்குறைய ஒரு ஆறு வார்டுகளுக்கு உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய கோரிக்கைகளை எல்லாம் அதிகாரிகள் அப்பொழுதே தீர்த்து அதற்கான ஆர்டரை பயனாளிகளிடம் கொடுத்து விடுகிறார்கள். மகளிர் உரிமை திட்டத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு வார்டிலும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட மகளிர் அதிலே உரிமை தொகை வேண்டும் என்று பதிவு செய்கிறார்கள். இவைகளெல்லாம் பதிவு செய்யப்பட்டு அரசுக்கு அனுப்பி நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் அவைகளெல்லாம் தீர்க்கப்படும் என்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் உறுதி அளித்திருக்கின்றார்கள்.